வணக்கம் நண்பர்களே. புறநானூறு வர டாபிக் கீழே வர நம்ம TNPSC question தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பார்க்கலாமா? பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமருமணியும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல். அப்ப இந்த பாடலுக்கான ஆப்ஷன் பாருங்க. புறநானூறு, அகநானூறு, குறுந்தொகை, ஐங்குறுநூறு. இதுதான் அதுக்கான ஆப்ஷனு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா புறநானூறு. அதான் ஆன்சரு புறநானூறு தானே? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு கொஸ்டினை பார்த்துக்கிறேன். ஆனால் அது என்ன கேட்டாங்கன்னா துகிர் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா ஆப்ஷன் வச்சுருந்தாங்க. அதுக்கு என்னன்னா பவளம் ஆன்சர். அப்போ அதே பாடலில் பாருங்க, அந்த பாடலை கேட்டு இப்போ அந்த பாடல் எங்கேருந்து எந்த நூலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கொஸ்டின் கேட்டுருக்காங்க. புறநானூறு. புரியுதுங்களா? இப்போ இந்த பாடல் பொன்னும் துகிரும் முத்தும் மணிய மாமலை பயந்த காமர் மணியும் இந்த பாடல் எழுதினவர் யாரு அப்படிங்கிறாங்கன்னா பாடியவர் வந்து யாரு? கண்ணகனார் தான் பாடினார். யார் பாடினார்? கண்ணகனார் தான் பாடினார். இவரை பற்றி நம்ம ஏற்கனவே இன்னொரு கொஸ்டினையும் பார்த்துக்கணும். நம்ம இதோட 3-4 கொஸ்டின் வந்து போச்சு. இதே போல் நான் இதை விட இன்னொரு ரிப்பீட்டடாக வர்றது கொஸ்டினே வராது. கேட்ட கொஸ்டின் அதே போல் கேட்டுறாங்களா, அந்த கொஸ்டின் எடுக்கவே இல்லை. ஆக்சுவலாக அதே போல் கொஸ்டின் இருக்குது. புரியுதுங்களா? ஏன் மறுபடியும் அதே நடத்தினா நீங்கள் என்ன நடத்துனே நடத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிங்கன்னா அதை நடத்தல நான். ஓகேவா? இப்போ அந்த பாடல் யாரு ஏன்னா கண்ணகனார் எழுதுகிறார். ஓகேவா? கண்ணகனார் யாரு அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா கேட்கலாம் கொஸ்டின், எப்படி வேணா கேட்கலாம்ல, அதனால தான். ஓகேவா? கோப்பெருஞ்சோழனுடைய அவைக்கள புலவராக இருந்தவர் கண்ணகனார். ஓகேவா? கோப்பெருஞ்சோழனுடைய அவைக்கள புலவராக இருந்தவர் தான் கண்ணகனார். கோப்பெருஞ்சோழன் வந்து புக்கிலே நம்ம புக்கிலே கொடுத்துட்டாங்க. கோப்பெருஞ்சோழன் வந்து பிசிராந்தருக்காக வெயிட் பண்ணாரு, காத்திருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. கடைசியில் அவர் பார்க்காமலே இருக்கிறாரு. கடைசியில் வந்து ஆனால் இறந்துடுறாரு. இவர் கோப்பெருஞ்சோழன் இறங்கும்போது கண்ணகனார் கூடவே இருந்ததாகவும் குறிப்புகள் சொல்லப்படுது. அதனால தான் அவரை பற்றி பாடல் எழுதுகிறார் கண்ணகனார். அவருடைய போல அவைக்கள புலவராக இருந்தாங்கன்னா அப்போ அவரை பற்றி அந்த மன்னனை அவரை பற்றி நான் பாட முடியும். அப்போ அவர் மன்னனை பற்றி அவர் கண்ணகனார் பாடுகிறார். அந்த அந்த பாடல அந்த பாட்டு கண்ணகனார் பாடின பாட்டு இந்த பாட்டு. புரியுதா? கண்ணகனாரை பற்றி தெரிஞ்சுன்னா இந்த கோப்பெருஞ்சோழன் அவைக்கள புலவர் யார் அப்படின்னு கூட கேட்கலாம் கொஸ்டின். அப்போ கண்ணகனார். புரியுதுங்களா? பிசிராந்தருக்காக காத்திருந்த மன்னர் யார் அப்படி கூட கேட்கலாம். கோப்பெருஞ்சோழன். கோப்பெருஞ்சோழன். புரியுதுங்களா? இப்போ ஆப்ஷன் பாருங்க. புறநானூறு. புறநானூறுனா 400 பாடலை கொண்டது, ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. ஓகேவா? புறம் என்று அழைக்கப்படுகிறது, புறப்பாட்டு என்றும் அழைக்கப்படுகிறது, தமிழ் கருவூலம் என்றும் அழைக்கப்படுகிறது, தமிழ் பெட்டகம்னு அழைக்கப்படுகிறது, தமிழர் பெட்டகம்னு நினைக்கிறேன், தமிழர் வரலாற்று பெட்டகம் அப்படி என்றும் அழைக்கப்படுகிறது. புறநானூறுக்கு தொகுத்தவர் யாரு, தொகுப்பித்தவர் யாருன்னு நம்மளுக்கு தெரியாது. இதை நம்ம பார்த்துக்கிறோம். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்த ஆப்ஷன் பண்ணால் அகநானூறு. அகநானூறு அதே தான், அகத்தை சார்ந்த நூல், அகத்தினை சார்ந்த நூல். அதுவும் 400 பாடலை கொண்டது தான். புரியுதுங்களா? ஆசிரியர் பாடல் இயற்றப்பட்டது தான். ஓகே, நெடுந்தொகை என்ற பெயரை கொண்டது அகநானூறு வந்து என்னது? நெடுந்தொகை என்ற பெயரை கொண்டது அகநானூறு. அகநானூறு தொகுத்தவர் யாரு அப்படின்னு பார்த்தா உருத்திர சண்முகனார். அகநானூரை தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னா உக்கிர பெருவழுதி, பாண்டியன் உக்கிர பெருவழுதி. அதுதான் அகநானூருக்கான டீட்டெயிலு. குறுந்தொகை. குறுந்தொகை அது இல்லையா? குறுந்தொகை இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது அகஞ்சார்ந்த நூல் தான் இந்த நூலும் குறுந்தொகை. இது வந்து 401 பாடலை கொண்டதாக சொல்லப்படுது. ஓகேவா? இதை தொகுத்தவர்னு பார்த்தீங்கன்னா பூரிக்கோ. ஆனால் தொகுப்பித்த ஒரு பேர் வந்து நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும் இல்லை, சரிதானா? ஐங்குறுநூறு அகவற்பாலானது ஆசிரியர் பாடல் இயற்றப்பட்டது. 500 பாடல்களை கொண்டது. அடி பார்த்தீங்கன்னா 3 to 6 அடிகளை கொண்டது. இதில் பார்த்தீங்கன்னா அகநானூறு வந்து 13 to 31 அடிகளை கொண்டது. குறுந்தொகை வந்து 4 to 8ன்னு இருக்கும். ஐங்குறுநூறு வந்து 3 to 6, 3 அடி முதல் 6 அடி வரை வரும். தொகுத்தவர் யார்? கூடலூர் கிழார். தொகுப்பித்த மன்னன் யாருங்கன்னா யானை கட்சி மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இவர் தான் வந்து அந்த தொகுப்பித்த மன்னன் அவர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டினை பார்க்கலாம். புறநானூறு டாபிக் இருக்கிற கொஸ்டினை தான் பார்க்குறோம். TNPSC question. சான்றோர் பாலர் ஆப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே. இப்பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆப்ஷன் பாருங்க, குறுந்தொகை, புறநானூறு, நற்றிணை, ஐங்குறுநூறு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா புறநானூறு. சான்றோர் பாலர் ஆப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே. இந்த பாடல் வந்து இதுக்கு ப்ரீவியஸ் ஒரு கொஸ்டின் ஒன்று பார்த்தோம்ல, அந்த பாடலில் வர லைன் தான் இந்த பாடல். பொன்னும் துகிரும் முத்தும் மணியே அப்படின்னு ஒரு பாடல் பார்த்தோம்ல, அந்த பாடலில் வர்ற கடைசி லைனுக்கு முன்ன லைன் நினைக்கிறேன், அந்த லைன், இந்த ரெண்டு லைனு அதே இந்த பாடலை ஏற்றணும், அந்த பாடலை ஏற்றணும்னா இந்த பாடல் அதே லைன் தான் வருது. இதை ஏற்றணும் யாருன்னா கண்ணகனார் தான் ஏற்றிருப்பார் இந்த பாடல். புறநானூரில் இந்த பாடல் இருக்கு. ஏற்றவர் யாருன்னு கேட்டால் கண்ணகனார் தான். அந்த பாடலை ஏற்றவர் யாரு? கண்ணகனார். இப்போ கண்ணகனார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோப்பெருஞ்சோழனுடைய அவைக்கள புலவராக இருந்திருப்பார். யார் அவரு? கோப்பெருஞ்சோழனுடைய அவைக்கள புலவராக இருந்திருப்பார். அதில் ஒரு சின்ன குறிப்பு கொடுத்துறாங்க, அது பிசிராந்தரோட நட்பு உறவு கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. பிசிராந்தர் வருகைக்காக காத்திருந்ததாகவும் அதன் பிறகு அவர் இறந்ததாகவும், பார்க்காமலே இறந்துடுவார், காணாமலே அவர் இறந்ததாகவும், இறக்கும்போது கண்ணகனார் தான் கூட இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அந்த பாடல் தான் அந்த பாடல் தான் இல்லை, அவர் இந்த கண்ணகனார் இயற்ற பாடல் தான் இந்த பாடல். சரிதானே? ஏன்னா கொஸ்டின் எப்படி வேணாலும் கேட்கலாம், நம்ம பாடல் மட்டும் கேட்டுறாங்க, மற்றபடி கண்ணகனார் யார், இல்லை கோப்பெருஞ்சோழனோட அவைக்கள புலவர் யார் அப்படி கூட கேட்கலாம். கொஸ்டினை ரிவைஸ் பண்ணி கூட நம்மளுக்கு கேட்கலாம். சரிதானே? குறுந்தொகைனா என்ன? குறுந்தொகை இந்த ஆப்ஷனை பற்றி பாருங்க. குறுந்தொகை, குறுந்தொகை என்ற நூல் 402 பாடல் இருக்கும், இல்லை 401 பாடல்னு சொல்லுவாங்க. அது ஏதாவது கடவுள் வாழ்த்து உட்பட கடவுள் வாழ்த்து இல்லாமல் அப்படின்னு டிஃப்ரெண்ட் ஆகும். கடவுள் வாழ்த்து பலவர் பெருந்தேவனார் தான்.
ஓகேவா? தொகுத்தவர் வந்து பூரிக்குன்னு சொல்லுவாங்க. தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியும், ஆனால் தொகுப்பித்தவன் யாரும் தெரியாது. மன்னனோட பேர் வந்து இதில் தெரியாது. ஆனால் தொகுத்தவர் வந்து பூரிக்குன்னு சொல்லுவாங்க. புறநானூறுனா 400 பாடலை கொண்டது. புறம், புறப்பாட்டு, புறம் 400, தமிழர் கருவூலம் அப்படிலாம் பேர் சொல்கிறாங்க. இதில் இப்போ எழுதிக்கிற பாருங்க. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியாது புறநானூருக்கு. நற்றிணைன்னு பார்த்தீங்கன்னா நல்ல திணை ஒழுக்கலாறு அடி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒழுக்கமான பாடல் தான் ஒழுக்கலாறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாடலோட பேர் வேறு பேர், அதுக்கு பொருள்னு பார்த்தா தான் அப்படி தான் இருக்கும். நற்றிணை இதுவும் 8 தொகை நூல் தான் வருது. ஐங்குறுநூறு 500 பாடல்களை கொண்டது. தொகுத்தவர் பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார். எழுதிக்கிற மாதிரி கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானைக்கட்சி மாந்தரஞ்சேரல் இரும்பொறை இதான் தொகுப்பித்தவர். அந்த பாடல ஐங்குறுநூறு தொகுப்பித்தவர். இது 3 to 6 அடிகளை கொண்டது. 3 to 6 அடிகளை கொண்டது ஐங்குறுநூறு. நற்றிணை வந்து 9 to 12 அடிகளை கொண்டது நற்றிணை. நற்றிணை தொகுப்பித்த மன்னன் பேர் வந்து பாண்டியன் மாறன் வழுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அவ்வளோதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஓகேவா? ஆப்ஷன் ஏன் சொல்கிறேன்னா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அதாவது வந்து நீங்கள் ஆப்ஷனை வச்சு எல்லாமே படிச்சீங்கன்னா தான் நீங்கள் வந்து ஒரு கொஸ்டின் அனலைஸ் பண்ணுற மாதிரி. இந்த கொஸ்டினுக்கான இந்த ஆன்சர் மட்டும் தெரிஞ்சிங்கன்னா அதில் எந்த யூஸுமே கிடையாது. இதே கொஸ்டினே அப்படியே கேட்பாங்களா? ஏதோ ஒரு சமயம் தான் கேட்பாங்க. இதுலேருந்து கொஸ்டின் மாடுலேஷன் மாறி வரலாம். அதனால் நீங்கள் இதை படிக்கும்போது எல்லா ஆப்ஷனுக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுங்க. புரியுதுங்களா? நான் வந்து ஒரே டாப்பிக்காக நடத்தும் போது எல்லா ஆப்ஷனும் உங்களுக்கு சேமாக வர மாதிரி இருக்குது. ஆனால் நான் ஒவ்வொரு முறையாக சொல்றது உங்களுக்கு வந்து என்னென்னா கடுப்பாக இருக்குமே தெரியும். ஆனால் இப்போ இந்த கொஸ்டினை விட்டு வேறு கொஸ்டினை பார்க்கும்போது வேறு இப்போ புறநானூறு இல்லாமல் அகநானூறு வரும்போது வேறு வந்துடும். இதே வந்து உடனடி ஒரு கொஸ்டின் பார்க்கும்போது அது ஃபுல் டீட்டெயில் சொல்ல வந்துடும். ஆனால் நம்ம இப்போ டாபிக் வைஸாக பார்க்குறோம்ல புறநானூறு, அப்போ எல்லாமே இதே ஆப்ஷனாக தான் வைப்பாங்க. இதே 8 தொகையில் வர ஆப்ஷனாக தான் வைப்பாங்க. அப்போ நம்ம எல்லாத்தையும் பார்த்தா தான் உங்களுக்கு அந்த தெரியும் உங்களுக்கு. புரியுதுங்களா? எப்படி ஆப்ஷன் வைக்கிறாங்க நீங்கள் நினைப்பீங்க இதெல்லாம் ஈஸியாக இருந்தேன்னு. நீங்கள் அந்த கொஸ்டின் பேப்பரில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். 400 பாடலா 500 பாடலா, தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் இவருக்கு வருமா அவருக்கு வருமானு கன்ஃபியூஸ் ஆகும் உங்களுக்கு. புரியுதுங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாம் கன்ஃபியூஸாக வராமல் படிக்கணும். புரியுதுங்களா? Thank you. Next question பார்க்கலாமா? வரிது நிலைய காயமும் என வானத்தின் காற்றில்லா பகுதியை கூறும் நூல். ஆப்ஷன் பதிற்று 10, புறநானூறு, நற்றிணை, ஐங்குறுநூறு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா புறநானூறு. அதாவது வரிது நிலைய காயம்னு வச்சுங்க, வறண்டு போயிருக்குது வானத்தோட பகுதி. ஓகேவா? அந்த அங்கே காற்று இல்லை, காற்று குறைவாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் வரிது நிலைய காயமும் என வானத்தின் காற்றில்லா பகுதி கூறும் நூல் அது புறநானூறு தான்.
இது வந்து உரைநடை பகுதியில் வர அந்த நூல். இந்த ஒரே ஒரு லைனை கொடுத்துருப்பாங்க. ஒரு பழைய புக்கில் வர லைன், இந்த லைனை அதை வச்சே கேட்டாங்க. அதனால புறநானூறு வந்தால் இது புறநானூறு பார்க்க நம்ம வேறு எதுவும் தெரிஞ்சுக்க தேவை, நம்ம இது மட்டுமே போதும். ஓகேவா? பார்க்கலாமா? யாதும் ஊரே யாவரும் கேளு என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு. ஒரு லைனை கொடுத்துட்டு இந்த வரிகள் உணர்த்தும் பண்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த லைனுக்கான பொருள் நம்மளுக்கு தெரிஞ்சதால் தான் அதை நம்ம ஆப்ஷன் கரெக்டாக சூஸ் பண்ண முடியும். ஆப்ஷன் பாருங்க, அன்பு, மகிழ்ச்சி, உலக பொதுமை, ஓய்வு. இதான் அதுக்கான ஆப்ஷன். அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா உலக பொதுமை. யாதும் ஊரே யாவரும் கேளீர். அப்போ எல்லா ஊருமே எல்லாரும் நமக்கு சொந்தமான அப்படிதான் அது. யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதுதான் உலக பொதுமறை. அதாவது உலகம் பொதுமையானது, எல்லாருக்கும் பொதுவானது தான் அப்படின்றதான் இந்த லைனுக்கு அர்த்தம். அப்போ உலக பொதுமை. அப்போ இதுக்கான அர்த்தம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். பொருள் தெரிஞ்சாதான் இதுக்கான ஆன்சரை சூஸ் பண்ண முடியும். அன்பு, மகிழ்ச்சி, உலக பொதுமை, ஓய்வு, புரியுதுங்களா? அப்போ அதுக்கான பொருள் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். இந்த லைன் ஏதுன்னு யாருங்கன்னா கணினி பூங்குன்றனார் தான். இதுவும் புறநானூரில் வர லைன் தான். யாதும் ஊரே யாவரும் கேளுன்றது புறநானூரில் வரதான். புக் பேக்கில் ஓல்டு புக்கில் இருக்கும். கணினி பூங்குன்றன்னு கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆனால் புறநானூறும் கொடுத்துருப்பாங்க. இல்லையா? இது ஏது யாரு? கணினி பூங்குன்றன், சங்க கால புலவர் தான் இவர். சரிதானா? Thank you. Next question பார்க்கலாமா? நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வலிதொழில் ஆண்ட உறவோன் மருக, இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அகநானூறு, பதிற்று பத்து, புறநானூறு, பரிபாடல். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா புறநானூறு. இந்த பாடல் அப்படியே முன்னே பார்த்துக்கணும் நம்ம. ஆனால் அதில் வந்து வேற மாதிரி இருக்கும். அது என்ன கேட்டிருப்பாங்கன்னா, கப்பல் செலுத்தத்தை பற்றி காற்றை வச்சு, காற்றோடைய அறிகுறி வச்சு கப்பல் செலுத்துவாங்கல்ல, அது யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. கரிகால பெருவளத்தான் தான். ஓகே, இந்த பாடலை வச்சு தான் அந்த பொருள் வந்திருக்கும். அந்த கொஸ்டின் எடுத்திருப்பாங்க. வலி நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி, நாவாய்னா கப்பலை ஓட்டுறாங்க. அவங்க காற்றோடைய திசை தெரிஞ்சு அவங்க ஓட்டுவாங்க. அதாவது எப்பப்போ என்ன திசை காற்று திசையில காற்று வீசும் அப்படின்னு தெரிஞ்சவங்க அவங்க. அந்த கரிகால சோழன் அந்த மாதிரி அவங்களோட முன்னோர்கள்லாம் அந்த மாதிரி தெரிஞ்சவங்களால தான் அவங்க கப்பலை செலுத்திருப்பாங்க. அதனால் சோழப்படை வந்து கப்பல் படையில் பெருசாக சொல்லப்படுது. அதை பற்றி தான் பாடிருப்பாங்க. அது யார் பாடினாங்கன்னா வெண்ணி குருத்தியார் தான் பாடிருப்பாங்க. வெண்ணி குருத்தியார் தான் அந்த கரிகால் பெருவளத்தானை பற்றி பாடியிருப்பாங்க. அந்த பாடல் தான் அந்த பாடல், நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக என்ற பாடல். இந்த பாடலை வச்சு தான் அந்த கொஸ்டினை ஸ்பாம் பண்ணியிருப்பாங்க. அது ஏற்கனவே பார்த்துட்டு நம்ம Question different. அப்போ அந்த கொஸ்டின்லேருந்து எப்படி கொஸ்டின் எடுக்கிறாங்க பார்த்துங்க. ஒரு கொஸ்டின் தான், அதுலேருந்து இன்னொரு கொஸ்டின் எப்படி ஃபார்ம் பண்ணி எடுக்கிறாங்க. இப்போ இந்த பாடல் யார் எழுந்து புறநானூறு தான் கேட்டுக்கிறாங்க, எந்த நூல் இருக்குதுன்னு கேட்டாங்க. ஆனால் எழுந்து யார்? வெண்ணி குவைத்தியார். அதில் இருந்து யாரை பற்றி சொல்லப்படுது? கரிகால பெருவளத்தானை பற்றி சொல்லிது. அது என்ன பொருள் சொல்லப்படுது? கப்பல் செலுத்தத்தை பற்றி சொல்லப்படுது. கப்பல் எப்படி செலுத்துவாங்கன்ற முறையை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. காற்று எந்த திசையில் வீசும் அந்த மாதிரியான மெத்தடும் அது சொல்லப்பட்டிருக்கு. முன் தமிழ் முன்னோர்கள் வந்து சோழ பரம்பரை வந்து என்ன தெரிஞ்சுக்கிறாங்க, காற்று எந்தெந்த எந்த டைமில் எப்படி வீசும் அப்படின்னு சொல்லி கப்பலை செலுத்திக்கிறாங்க. இந்த டைமில் இந்த பருவம் தான், இந்த பக்கம் தான் திசை காற்று வீசும், அப்படி இப்போ இப்படி தான் போகணும் வழி அப்படின்னு அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அதை பற்றி தான் அந்த பாடல் சொல்லப்படுது. சரிதானா? ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா புறநானூறுனா உங்களுக்கே தெரிஞ்சது தான். 400 பாடலை கொண்டது. ஆசிரியர் பாலானது புறம், புறப்பாட்டு, புறநானூறு, தமிழ் கருவூலம் என்று அழைக்கப்படுகிறது. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. அகநானூறுனா 400 பாடலை கொண்டது, அகத்தினை சார்ந்த நூல். அகநானூரை தொகுத்தவர் யாருன்னா உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவர் யார் பண்ணா உக்கிர பெருவழுதி, பாண்டியன் உக்கிர பெருவழுதி. நெடுந்தொகை என்று அழைக்கப்படுகிறது. 18 10 எதற்கா இருக்கு. புறம் என்று புறத்தினை சார்ந்த நூல். ஆசிரியப்பாலை இயற்றப்பட்டிருக்குது. இதுவும் எல்லாமே ஆசிரியப்பா தான். 8 தொகையினும் ஆசிரியப்பா தான். 100 பாடலை கொண்டது. ஆனால் நம்மளுக்கு 80 பாடல் தான் அது கிடைச்சிருக்கும். 10 புலவர் எழுதியிருப்பாங்க. ஆனால் 8 புலவரோட நேம் தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனுடைய அடி 18 10 அடி பார்த்து 8 to 57. 18 10க்கு இன்னொரு பேர் தான் இரும்பு கடலை. 18 10 தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யாருமே நம்மளுக்கு தெரியாது. அதான் பரிபாடல். பரிபாடல் 8 தொகை நூல் தான். அகமும் புறமும் சார்ந்த நூல் பரிபாடல் 70 பாடலை கொண்டது. ஆனால் நமக்கு கிடைச்சது 24 தான். அதில் எத்தனை புலவர் பாடியிருப்பாங்க? 13 புலவர் பாடியிருப்பாங்க. ஓங்கு பரிபாடல் என்று அழைக்கப்படுகிறது. சரிதானா? Thank you. Next கொஸ்டினில் பார்க்கலாம். நம்ம கொஸ்டின் பார்க்கலாமா? புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? அதாவது பாருங்க, புறநானூற்றின் சில பாடல்கள் தான், சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆப்ஷன் பாருங்க. திரு கால்டுவெல், திரு ஜி போப், திரு வீரமாமுனிவர், திரு சீகன் பால்கு. இதான் வந்து இதுக்கான ஆப்ஷன். ஆனால் இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜி போப்பு தான். இப்போ புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கேட்கும்போது நம்ம மொழிபெயர்த்தல் போது நம்ம டப்புன்னு யார் வரும்? நம்மளுக்கு ஜார்ஜ் எல் ஹார்ட்னு வந்துடும். கால்டுவெல்லு, வீரமாமுனிவர், சீகன் பால்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா எல்லாம் வெளியிருந்து வந்த நபர், எல்லாருமே வெளியிருந்து வந்த நபர் தான். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். புரியுங்களா? சில பாடல்கள் வரும்போது ஜி போப்பு சில பாடல்கள், ஏன்னா புறநானூறு அனைத்து பாடலுமே அவர் வந்து ஆங்கிலத்தை மொழிபெயர்க்க மாட்டார். சில பாடல் மட்டும் தான் மொழிபெயர்ப்பார். அதான் எக்ஸ்ட்ராக்ட் ஃப்ரம் புறநானூறு அண்ட் புறப்பொரு வெண்பமாலை. புறப்பொரு வெண்பமாலை சேர்த்து அவர் முக்கியமான பாடல் மட்டும் நம்ம மக்கள் படித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது ஆங்கிலத்தை மொழிபெயர்த்திருப்பார். யார் அவர்? G Pope.
புரியுங்களா? அவர் நம்ம நாட்டுக்கு வந்து, ஓகே, அவர் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து எல்லாத்தையும் கற்றுக்கணும், தமிழை கற்றுக்கணும், அவங்க மக்கள் இதை படித்து பயன்படணும் அப்படின்றத தமிழில் இருக்கிறத இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி அவர் புக்காக போடுறாரு. அதான் எக்ஸாக்ட் ஃப்ரம் புறநானூறு அண்டு புறப்பொருள் வெண்பமாலை. அது வந்து ஜி போப்போட நூல். இது வந்து சில பாடல் தான் இருக்கும் புறநானூறு பாடல். புறநானூற்று ஃபுல் பாடலுமே, அதாவது புறநானூற்று ஆங்கிலத்தை மொழிபெயர்த்தவர் அப்படின்னு பொதுவாக கேட்டாங்கன்னா ஜார்ஜ் எல் ஹார்ட் தான் சொல்லணும் நம்ம. 1999 நினைக்கிறேன். அந்த 1899 தான் எனக்கு தெரியல. அது அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா the 400 song and war and wisdom அப்படின்னு அந்த புக்கு இருக்கும். அந்த புக்கு வந்து 400 பாடலுமே மொழிபெயர்த்தார். புறநானூற்று 400 பாடலுமே மொழிபெயர்த்து யார்? ஜார்ஜ் எல் ஹார்ட் தான் பண்ணியிருப்பார் அந்த புக்கை. அதுவும் ஆங்கிலத்தை தான் மொழிபெயர்த்துப்பார். அதான் பாருங்க, 1999 தான், நான் கரெக்டாக சொல்லிடுறேன். 1999 அந்த பாடலை வந்து அவர் மொழிபெயர்த்திருப்பார் ஆங்கிலத்தில். புரியுதா? அது வந்து புறநானூற்றை ஆங்கிலத்தை மொழிபெயர்த்தவர் யாருன்னு பொதுவாக கேட்டாங்கன்னா ஜார்ஜ் எல்கார்ட் தான் போடணும். ஆனால் புறநானூற்று சில பாடல்கள் வரும்போது யாரை போடணும்? நம்ம ஜி போப்பு தான் ஆப்ஷன் சூஸ் பண்ணணும். ஓகே, ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, 400 பாடலுமே மொழிபெயர்த்துறாரு. அதான் ஃபுல்லாகவே மொழிபெயர்த்துறாரு. யார்? George L Hart. Okay, thank you. Next question பார்க்கலாமா? அழகிய ஆபரணத்தை உடையாளை எனக்கு தருகவென சொல்லும் அரசனோடு மாறுபட நின்றது. ஆப்ஷன் பாருங்க, மகட்பாட் காஞ்சி, ஆஞ்சி காஞ்சி, கட்காஞ்சி, தொடா காஞ்சி. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மகட்பாட் காஞ்சி. இதான் வந்து இதுக்கான ஆன்சர். இந்த லைனு ஒரு டிஃப்ரெண்டாகவே இருக்குது. அழகிய ஆபரணத்தை உடையாளை எனக்கு தருகவென சொல்லும் அரசனோடு மாறுபட நின்றது. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மகட்பாட் காஞ்சி. Thank you. Next question பார்க்கலாமா? மோசிக்கீரனார் உடல் சோர்வினால் முரசு கட்டிலில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னன். ஆப்ஷன் பாருங்க, சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை, பாண்டியன் நெடுஞ்செழியன், கோப்பெருஞ்சோழன், முதலாம் குலோத்துங்கன். இதுக்கான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை. இதுதான் இதுக்கான ஆன்சர். மோசிக்கீரனார் உடல் சோர்வினால் முரசுக்கட்டில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னன் சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை. அதாவது வந்து பெருஞ்சேரல் இரும்பொறை, சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறையை பார்க்க போயிருப்பார் மோசிக்கீரனார். பெருஞ்சேரல் இரும்பொறை, அதாவது மன்னன் உட்கார வச்ச உடல் சோர்வினா முரசு கட்டில மோசிக்கீரனார் வந்து உட்காந்துருவார்.
அசந்து படுத்து தூங்கியும் போயிடுறாரு, தூங்கிறாரு அவர். ஆனால் வந்து இப்போ மன்னனுடைய முரசுக்கட்டில் படுத்து நம்ம தூங்கினாக்கா மன்னனுக்கு சும்மா இருப்பாரா? கோவம் வந்துருமா வராதா? ஆனால் புலவர் தூங்கும் போது அவர் என்ன பண்றாரு? கவரி வீசுறாரு, சவரி வீசுறான்னு சொல்லுவாங்க. அதான் உடல் சோறுனா முரசுக்கட்டில் உறங்கும் போது கவரி வீசிய மன்னன். அந்த கவரி வீசினா அது வீசுவாங்கல்ல, சைடில் நின்று மன்னர் பக்கத்தில் ரெண்டு பேர் நின்று வீசுவாங்க தெரியுமா, படத்தெல்லாம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அவர் வீசுறாரு. மோசிக்கனாருக்கு சேரமான் பெருஞ்சேர இரும்பொறை வீசுறாரு. எந்த தண்டனையும் கொடுக்கல. அவர் கண்முழிச்சு வீச்சு பார்க்கும்போது மன்னன் வந்து வீசி நிற்கிறார். அது மாதிரி பார்க்கும்போது அவர் மன்னனுக்கு அந்த மாதிரி பண்ண. ஏன்னா புலவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெருமை வாய்ந்த மக்கள். ஏன்னா அவங்க வந்து தமிழை செழிக்க வைக்கிறது இல்லாமல் அவங்களுடைய மன்னனை வாழ்த்தி பாடுவாங்க, அதை வந்து கல்லில் பொறிப்பாங்க, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதனால வந்து புலவரை வந்து பெருசாக மதிப்பாங்க. அந்த மாதிரி மதித்தவர் தான் இந்த சேரமான் பெருஞ்சேர இரும்பொறை. அவருடைய அதனால தான் இவர் வந்து மோசிக்கினார் வந்து இவரை பற்றி பாட்டு பாடிருப்பார். ஓகே, நம்ம ஸ்கூல் புக்கிலே இருக்குது. பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றி யார் பாடுவேன்னா குடப்புழுவினார் வந்து பாட்டிருப்பார். கோப்பெருஞ்சோழனா வந்து பார்த்தா கண்ணகனார் வந்து பாட்டிருப்பார். முதலாம் குலோத்துங்கன் பற்றி அந்த ஆப்ஷன் எதுவும் இல்லை. இதை இந்த மூணுல தான் ஒரு ஆப்ஷன் நீங்களே கண்டுபிடிக்கலாம். புறநானூறு இந்த பாடல் மோசிக்கினாரு அப்படி வச்சா கண்டுபிடிக்க முடியும். யாரு இப்போ ரிலேட்டட் பண்ணி பாருங்க. மோசிக்கினாரு அப்படி புலவர் யாருக்கு வராரு, யாரு அந்த மன்னரை ஆதரிச்சுப்பாரு. ஒரு புலவர் இருக்கிறாங்கன்னா கன்ஃபார்மாக ஒரு மன்னர் வந்து ஆதரிச்சிருப்பாங்க. ஏன்னா புலவர்கிட்ட வந்து புலமை திறமை இருக்கும், ஆனால் அவங்ககிட்ட பண வசதி இருக்காது. அப்போ மன்னர் தான் அதை வந்து பண வசதி உதவி பண்ணுவாங்க அவங்க. ஓகேவா? அதனால தான் இப்போ நூல் எழுதுறாங்கன்னா புறநானூறு யார் தொகுத்தவர், தொகுப்பித்தவர், தொகுத்தவர் யார்? புலவர். தொகுப்பித்தவர் யார்? மன்னனோட பேர் வருது. ஏன் வருது அந்த மன்னனோட பேர்? அவர் ஆதரவு தந்திருப்பாரு, பணம் செலவு பண்ணியிருப்பாரு, அவர் தான். மற்றதெல்லாம் அவங்க தொகுத்தவர்னா புறநானூறு தொகுத்தவர் ஃபுல்லாக அவர் தான், புலவர் தான். புரியுதுங்களா? அது மாதிரி தான் இது. ஓகேவா? Thank you. Next question பார்க்கலாமா? தமிழ்கெழு கூடல் என்று மதுரையை போற்றிய நூல். ஆப்ஷன் பாருங்க. அகநானூறு, சிலப்பதிகாரம், புறநானூறு, பரிபாடல். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா புறநானூறு. தமிழ்கெழு கூடல் என்று மதுரையை போற்றிய நூல் புறநானூறு. இப்ப மற்ற ஆப்ஷனை பாருங்க. அகநானூறு பார்த்தீங்கன்னா என்ன சொன்னதுதான், 400 பாடலை கொண்டது அகநானூறு. தொகுத்தவர் உரித்திரசனார், தொகுப்பித்தவர் வந்து பாண்டியன் உக்கிர பெருவழுதி. உக்கிர பெருவழுதி கட்டுதான், நெடுந்தொகை என்று அழைக்கப்படுகிறது. இதே வந்து தமிழ்கெழு கூடல் என்று மருதையை குறிப்பிடும் நூல் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, தமிழ் வேலி அப்படி சொல்றது எந்த நூலுன்னு கேட்டீங்கன்னா பரிபாடல். யாரு? பரிபாடல் தான் வந்து தமிழ் வேலின்னு சொல்லுது. தமிழ் கிழக்கு கூடல் மதுரை குறிப்பிடுதுல, தமிழ் வேலி என்று எது குறிப்பிடுது? பரிபாடல் தான் நூல் குறிப்பிடுது.
இப்போ அதே போல இங்க பாருங்களா, ஓங்கு சீர் மதுரை, மதுரை மூதூர் மாநகர், மாண்புடைய மரபின் மதுரை அப்படி இந்த பாடல் எதுல வருதுங்க கேட்டா சிலப்பதிகாரத்துல வருது. இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்குது, நான் முக்கியமான மட்டும் எழுதிக்கிறேன். ஓங்கும் சீர் மதுரை, மதுரை மூதூர் மாநகர், மாண்புடைய மரபின் மதுரை, இந்த மூணுமே எதுல குறிப்பிடப்பட்டிருக்கு? சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப மதுரை பத்தி தமிழ் கிழ கூடன்னு சொன்னா புறநானூறு. அதே மதுரை பத்தி ஓங்கு சீர் மதுரை, மதுரை மூதூர் மாநகர், மாண்புடைய மரபின் மதுரை அப்படின்னு சொன்னா சிலப்பதிகாரத்துக்கு. பரிபாடல் வந்து தமிழ் வேலி சொல்லுது. ஆனா அதை பத்தி சொல்ல பொதுவா ஒரு லைனு தமிழ் வேலி அப்படி என்ற நூல். சரி, இந்த லைன் எதுல வருது அப்படின்னு கேட்டாங்கன்னா பரிபாடல வருது. அது மட்டும் தான், அது மதுரையை பத்தி சொல்ல தமிழ் வேலி அப்படி அது தனி. இந்த தமிழ் கிழ கூட சொல்றோம்ல, அதே போல தமிழ் வேலி அது மதுரையை பத்தி சொல்லுது. ஆனா இது மதுரை பத்தி, இது மதுரை பத்தி கிடையாது. தமிழ் வேலி அப்படின்னா பரிபாடல குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த லைன் மட்டும் தெரிஞ்சுங்க. பரிபாடல் நூல் சொல்லுது அந்த தமிழ் வேலின்னு. ஏன்னா ரெண்டும் தமிழ் தமிழ் வருதுன்னா அதான் நான் அதை டிஃப்ரெண்ட் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக அதை சொல்லிக்கிறேன். இது தனி, ஓகேவா? அது தனி. சரிதானா? Thank you.